நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய விற்பனை பதிவில் இரண்டு மாடுகளோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. இரண்டு மாடுகளுமே வந்து ஒரே இடத்துலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. நம்ம முதல்ல பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா மூன்றாம் ஈத்து மாடுங்க. கன்று போட்டு தற்போதைக்கு வந்து இரண்டு மாதங்கள் ஆகுதுங்க. தற்போதைய பால் கறவைன்னு பார்த்துட்டிங்கன்னா காலையில் ஒரு நாலு லிட்டருமே, சாயந்தரம் ஒரு மூணு லிட்டருமே ஆகும். ஒரு நாளைக்கு வந்து மொத்தம் ஏழு லிட்டர் கறவை வந்து கறந்துட்டு இருக்குதுங்க. மூன்றாம் ஈத்து மாடுங்க. கன்று போட்டு இரண்டு மாதங்கள் ஆகுதுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஐயாயிரம் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. வீடியோ முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ மாட்டோட முழு தகவலுமே தெரிஞ்சுக்க முடியுங்க. ரெண்டாவதாக வந்து இந்த வீடியோலேயே ஒரு காரி மாடு ஒன்று இருக்குங்க. உங்களுக்கு வீடியோ வந்து பின்னாடி வரும் பாருங்கள். அந்த மாடு காரி மாடு பார்த்துட்டிங்கன்னா இரண்டாம் ஈத்து மாடுங்க. கன்று போட்டு மூன்று மாதங்கள் ஆகுதுங்க. தற்போதைய பால் கறவைன்னு பார்த்துட்டிங்கன்னா நாலு ப்ளஸ் மூணு ஏழு லிட்ரு வந்து கறந்துட்டு இருக்குதுங்க. சினையூசி போட்டு ஒரு வாரம் ஆயிருக்கிறதா தெரிவிச்சுக்கிறாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை பார்த்துட்டிங்கன்னா இதுவுமே வந்து முப்பத்தி ஐயாயிரம் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. இந்த இரண்டு மாடுகள் வந்து விற்பனைக்கு இருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா சிவகங்கை மாவட்டம் மானாமதுரைங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. ஒருவேளை நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து உங்களுக்கு போதுமானதாக இல்லைனா கூட அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. ரெண்டு மாடுமே வந்து கன்றுக்குட்டியோட தான் விற்பனைக்காக இருக்குதுங்க. வேணுங்க நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.